வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், இது காலையில் 11:30 தான். நேற்று வெள்ளிக்கிழமைன்றதுனால ஈவினிங் எல்லாம் பூஜை பண்ணேன். பட் அது வீடியோ எடுக்க டைம் இல்லை. நேற்று எங்கே போனங்கிறத லாஸ்ட்டில் போட்டிருக்கேன், அதை வாட்ச் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து 11க்கு ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். மோர் தென் வந்து ஒரு 10:40க்கு ஆரம்பித்தேன். இன்றைக்கி 8/6/2024. 3-4 அடுப்பு இருந்துச்சுன்னா அரை மணி நேரம் சமைக்கிறதுக்கு போதும். பட் ரெண்டே ரெண்டு கேஸ் இருக்கிறதுனால வேறு வழி இல்லை. சாதம், சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தா பொட்டேட்டோ ஃப்ரை திடீர்னு சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு, பொட்டேட்டோ ஃப்ரை. ஸோ அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு புளிச்சக்கீரையை நல்ல ஒரு தொக்கு மாதிரி பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதான். இன்னும் பாத்திரம் எல்லாம் விளக்கலை. இப்போ மணி 11:45. ஆல்மோஸ்ட் வந்து பாத்திரம்லாம் விளக்கி ரெடி பண்ணி எல்லாம் ரோஸ்ட் கிஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. சரி, இன்னும் இதுக்கு மேலே இன்றைக்கி சனிக்கிழமை, எப்போவுமே நம்ம குளிச்சுட்டு தான் சாப்பிடுவோம். Because இவ்வளோ வேலை பண்ணுறதுனால ஸ்வெட் ஆகும். அதனால் என்னோடய வழக்கம் குளிச்சுட்டு தான் சாப்பிடணும். சரின்னு குளிச்சுட்டு வந்து மணி ஒரு 12 மணி இருக்கும். என்னோடய லஞ்சை நான் டைரக்ட் லஞ்ச் எடுத்துட்டேன், ஒரு நேரம் விரதம் இருந்த மாதிரி. ஸோ அதனால் மோஸ்ட்லி நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டேன், ஷூட்டிங் டைமில் மட்டும்தான் சாப்பிடுவேன். என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் மீதி இருக்கிற வேலையெல்லாம் நான் வந்து வெளியில் கிளம்புற வேலை தான். ஸோ நேற்று நான் வெளியில் ஆட்டோவில் கிளம்பி போயிட்டு கிளம்பி வந்து நம்ம போன இடம் நம்ம யுவா கிளினிக் தான். ஸோ ஃபுட் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாலஜின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு 9 மந்த்ஸ் கழித்து நேற்று தான் போனேன். அதுக்கு தான் வைத்தி திட்டினார். ஸோ இவர் என்னோடய ஃபேவரட். யுவா கிளினிக்லேயும் இவர் தான் நிறைய பேர்த்துக்கு ஃபேவரட். பாய்ங்க.